மேஷ ராசி நேயர்களுக்காக 2026 வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துக்கு பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். இந்த டேரட் கார்டு கார்டு இந்த கார்டு வந்திருக்குங்க, பாருங்க. கிங் ஆஃப் வான்ஸ், சூப்பருங்க. மேஷ ராசி நேயர்களே, நீங்கள் கிங் ஆஃப் வான்ஸ், வாண்ட் அப்படின்னாலே இந்த ஸ்வாட் கத்தி இருக்கு பாருங்க, அது. இல்லை கிங் ஆஃப் வாண்ட் அப்படின்னு என்ன தெரியுங்களா அர்த்தம்? நீங்கள் ராஜா மாதிரி இருக்க போகிறீங்க. அட போங்க சார், போன வருஷம் போட்டு பின்னி பெடல் எடுத்துட்டாங்க, இந்த வருஷம் மூணு ராஜா மாதிரி இருக்கு. ஆமாங்க. அப்போ இனிமேல் என்ன பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னாடி நில்லுங்க, நீங்கள் பொறுப்பெடுத்துக்கோங்க வாழ்க்கைக்கு. எஸ், அதாவது அந்த ஈகோவில் சொல்லலை, நான் தான் என் வாழ்க்கையை நடத்துன்ற அந்த ஈகோவில் கிடையாது. எஸ், எனக்கு எந்த நிகழ்வு நடந்தாலும் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். இந்த நிகழ்வு எனக்கு நடக்கணுமா, நான் என்னோட முயற்சி செய்கிறேன், முயற்சி செஞ்சு நான் செய்கிறேன். என்னோட வாழ்க்கையில் இதுவரை நமக்கு ஏற்கனவே நடந்த விஷயங்கள் தான் வாழ்க்கையில் திரும்ப நடக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுவரை நடக்காத விஷயங்கள் இனிமேல் வாழ்க்கையில் நடக்காதுன்றதும் கிடையாது. புரிஞ்சுதுங்களா? அப்போ எது நடக்கணுமோ இனிமேல் அது நடக்க ஆரம்பிக்கும். எது நடந்ததோ முடிஞ்சு போச்சு. வாழ்க வளமுடன். என்னுடைய பேர் Heler Gopi Saravanan. நம்ம டேரட் கார்டு ரீடிங் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு மாதத்துக்குமே அந்தந்த ராசிகளுக்கான டேரட் கார்டு என்னென்ன பிரபஞ்சம் நமக்கு சொல்கிறாங்க, டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் இதை பார்த்துட்டு கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, இண்டிவிஜுவலாக டேரட் கார்டு பார்க்க முடியும். தாராளமாக இண்டிவிஜுவலாக டேரட் கார்டு ரீடிங் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு சிலருக்கு டேட் ஆஃப் பர்த் தெரிய மாட்டேங்குது, எனக்கு டைம் ஆஃப் பர்த் தெரியலங்க, எனக்கு இருக்கிற ராசி கரெக்டானு தெரியல, எனக்கு ஜாதகம் கரெக்டானு தெரியல, சிலருக்கு ஜாதகம் இல்லை, இப்போ நான் பார்க்க முடியுமான்னு இந்த பல பதிவுகள் சொல்லியிருக்கோம். எஸ், இது நிச்சயமாக உங்களுக்கு ஜாதகம் இருக்குன்னு அவசியம் இல்லை. டேரட் கார்டு ரீடிங் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த கார்டு மூலியமாக பிரபஞ்சம் என்ன சொல்ல வராங்களோ அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. சரி, சிலர் என்ன சொல்லியிருந்தாங்க தெரியுங்களா, நீங்கள் சொன்னது வந்து ஒரு 80 to 90% கரெக்டாக இருக்குது, பட் அந்த 10% கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படின்னும் போது இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து காமனாக பார்க்கிறோம், பொதுவான பலன் பார்க்கிறோம். ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் உங்களுடைய கிரகநிலைகள், உங்களுடைய எனர்ஜி லெவல், நீங்கள் கர்ம வினைகள், நீங்கள் செய்த செயல்களுக்கான விளைவுகள், இதெல்லாமே சின்ன சின்ன மாற்றங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் சிலருக்கெல்லாம் வரும். அப்போ பெஸ்ட் எது தெரியுங்களா, உங்களுடைய இண்டிவிஜுவலுக்கான விஷயங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கிறது நல்லது. அப்புறம் எதுக்கு பொதுவாக சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? பொதுவான பலன் சொல்லும் போது இது எல்லாருக்குமே கிட்டத்தட்ட 80 to 90% match ஆகுங்க. 100% மேட்ச் ஆகும்னு சொல்ல முடியாது. 80 to 90% match ஆகும்போது நம்ம சில நேரங்கள் அந்த மாதிரி பாதுகாப்பாக இருக்க முடியும். பாதுகாப்புன்னு எப்படின்னு கேட்குறீங்களா? உதாரணத்துக்கு இப்போ ஒரு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, திரும்பி வர்றது கஷ்டம்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம். நீங்கள் இந்த மாதிரி கடன் கொடுத்து போய் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. சிலருக்கு வந்து கடன் கொடுக்குறதே பிஸ்னஸாக கூட வச்சுருப்பாங்க, மற்றவங்களுக்கு கடன் கொடுத்து வட்டிக்கு வாங்குறது பிஸ்னஸாக கூட வச்சுருப்பாங்க. சில நேரங்களில் ஒரு பர்டிகுலர் டியூரேஷன் டைமில் அவங்க கொடுத்த கடன் எதுவுமே திருப்பி வராது.
வட்டியும் திரும்ப கட்ட மாட்டாங்க. இவங்க பிரச்சனை இல்லை, பிரச்சனைனா ஆள் வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் பண்ணினாலும் திரும்பி பணம் வராது. நம்ம எதுக்கு பிஸ்னஸ் பண்ணுறோம்? பணம் கொடுக்கறதுக்காக தான், பணம் திரும்பி வரதுக்காக தான் பிஸ்னஸ் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ இந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி இந்த நேரத்தில் இது அவேர்னஸாக இருங்கன்னு சொல்லும்போது அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இல்லை எனக்கு தனியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எனக்கு இண்டிவிஜுவலாக சொல்லுங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமாக பிரபஞ்சம் உங்களுக்கு டேரட் கார்டு மூலியமாக சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? மேஷ ராசி நேயர்களுக்காக 2026 வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துக்கு பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். இந்த டேரட் கார்டு மூலியமாக அவங்களுக்கான கார்டு இந்த கார்டு வந்திருக்குங்க, பாருங்க. கிங் ஆஃப் வான்ஸ், சூப்பருங்க. மேஷ ராசி நேயர்களே, நீங்கள் கிங் ஆஃப் வாண்ட், வாண்ட் அப்படின்னாலே இந்த ஸ்வாட் கத்தி இருக்கு பாருங்க, அது. இல்லை கிங் ஆஃப் வாண்ட் அப்படின்னு என்ன தெரியுங்களா அர்த்தம்? நீங்கள் ராஜா மாதிரி இருக்க போகிறீங்க. அட போங்க சார், போன வருஷம் போட்டு பின்னி பெடல் எடுத்துட்டாங்க, இந்த வருஷம் போன ராஜா மாதிரி இருக்கு. ஆமாங்க, இந்த மாதம் நீங்கள் எடுக்கிற முடிவு இதுவரை நீங்கள் வாழ்க்கையில் பல நிகழ்வுகள் சந்திச்சுட்டு வந்திருக்கலாம். சில நேரங்களை போட்டு துவம்சம் பண்ணி எடுத்திருக்கலாம், நம்ம போட்டு உரசி எடுத்து பெரட்டி எடுத்திருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் இனிமே 2026 ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கொஞ்சம் சின்ன நிறைய மாற்றங்கள் ஏற்படுது உங்களுக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வரக்கூடிய பிப்ரவரிக்கு அப்புறமாவே சரிங்க, நீங்கள் கிங் ராஜா மாதிரி இருக்க போகிறீங்க. ராஜா மாதிரி அப்படின்னு நம்ம அப்படியே சொகுசாக படுத்துக்கிட்டு அப்படி ஜாலியாக ராஜாவோட என்ன தெரியுங்களா? பொறுப்பாக இருக்க போகிறீர்கள். எல்லாருமே ஆமாங்க, ராஜானா பொறுப்பு தானே. நம்ம சீன் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ராஜானா ஜாலியாக எனக்கு இது வேணும்னா கொடுத்துரு, அதுக்கு எது வேணும்னா நடந்துடும், நம்ம சொல்கிறதெல்லாம் நடக்கும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நடக்குது. அந்த பொறுப்பு இருக்கணும் நமக்கு, அந்த வீரம் இருக்கணும், அந்த முடிவெடுக்கக்கூடிய தன்மை இருக்கணும். அதுவாக மாறுகிறீர்கள் நீங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எது வேணும் நீங்கள் டிசிஷன் எடுக்க போகிறீங்க. ஏற்கனவே இப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பல நேரங்களில் பல தப்பான முடிவுகளாக இருக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியான முடிவுகளாக மாறிவிடும். இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், சரிங்களா? அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் பொறுப்பு வருது, உங்கள் குடும்பத்தில் இனிமேல் பொறுப்பு வருது, உங்கள் சமுதாயத்துக்கு மேலே உங்களுக்கு பொறுப்பு வருது. அப்போ நீங்கள் சொல்கிறத மற்றவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. எப்போ நீங்கள் பொறுப்போட ஒரு விஷயம் செய்யும்போது. கிங் ஆஃப் வாண்ட், வாண்ட் அப்படின்னாலே இந்த கத்தி, வால், சரிங்களா? அந்த வால் அப்படின்னா வீரம், தைரியம், தன்னம்பிக்கை, முன்னாடி வந்து நிற்கிறது. எஸ், அப்படி முன்னாடி வந்து நிற்கிறது. இப்போ ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபைட் சீன் வச்சுக்கோங்களேன், ஒரு போர்க்களம். அப்போ ராஜா போய் முன்னாடி நிற்பீங்களா, வேற யார் போய்? ராஜா தான் முன்னாடி நிற்பாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் வந்து முன்னிலை நிற்க போகிறீங்க. யார்? உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடியதுக்கு. ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லை ஒரு கல்யாணம், எந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை கூட நடக்கணும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு நீங்கள் முன்னாடி நின்று பொறுப்பெடுத்து, யார் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் முன்னாடி நின்று பொறுப்பெடுத்து, ஓகே அந்த பொறுப்புகள் எல்லாமே நான் செய்து முடிக்க போகிறேன், எனக்கு நல்லபடியாக நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் தைரியத்தோடு வந்து நிற்கும் போது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றம் ஏற்பட போகிறது. இதைத்தான் இந்த பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, king of wands tarot card மூலியமாக. சரிங்களா? அப்போ இனிமேல் என்ன பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னாடி நில்லுங்க, நீங்கள் பொறுப்பெடுத்துக்கோங்க வாழ்க்கைக்கு. எஸ், அதாவது அந்த ஈகோவில் சொல்லலை, நான் தான் என் வாழ்க்கையை நடத்துன்ற அந்த ஈகோவில் கிடையாது. எஸ், எனக்கு எந்த நிகழ்வு நடந்தாலும் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். இந்த நிகழ்வு எனக்கு நடக்கணுமா, நான் என்னோட முயற்சி செய்கிறேன், முயற்சி செஞ்சு நான் செய்கிறேன், என்னோட வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னு அந்த ஒரு தன்னம்பிக்கை, அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் முன்னாடி நில்லுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் நீங்கள் ராஜா மாதிரி வாழ்றதுக்கான காலம் வந்து விட்டது. இனிமேல் நீங்கள் ராஜாவாக தான் இருக்க போகிறீங்க, பொறுப்போடு இருக்க போகிறீங்க. அதே நேரத்தில் நீங்கள் சொல்கிற விஷயங்களை மற்றவங்களை கேட்டு உங்கள் சுகபோகமான வாழ்க்கையாக இருக்க போகிறது. இதை தவிர இன்னும் நிறைய டீட்டெயில் உங்களுக்கு, எனக்கு இண்டிவிஜுவல் மேஷராசி தாங்க நானும், எனக்கு இண்டிவிஜுவலாக எனக்கு பலன் சொல்ல முடியுமான்னு கேட்டிங்கன்னா வீடியோவில் கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், நீங்கள் பலன் தெரிஞ்சுக்கலாம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கான்டாக்ட் பண்ணும்போது. சரிங்களா? பிரபஞ்சம் நமக்கு சொல்ல வர்றது பொறுப்போட அமைதியாக நிதானமாக எந்த ஒரு விஷயமும் செயல்பாடு கொண்டு வரும்போது நம்ம வாழ்க்கையை முன்னேறுன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம கடைபிடிப்போம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். பொறுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டீங்க, பொறுப்புனா என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது எல்லாத்துக்குமே அங்கே வீட்டில் எது நடந்தாலும் நான் தான் பொறுப்பா, அங்கே வீட்டில் அவங்க சமையல் சரியில்லை உப்பு போடலைனாலும் நான் தான் பொறுப்பா அப்படிலாம் அப்படி கிடையாதுங்க. இப்போ ஒரு வீட்டில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்க போகுது, ஒரு வீட்டில் ஒரு பொருள் வாங்க போகிறோம், ஃப்ரிட்ஜ் வாங்க வரோம், கம்ப்யூட்டர் வாங்குறோம், இல்லை ஏதோ ஒன்று பொருள் வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் வந்து முன்னிலையில் நின்றுட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு பொறுப்பாக ஓகே இது வாங்கினா நல்லாயிருக்கும், அது வாங்கினா நல்லாயிருக்கும், நல்லா எடுத்து ஆராய்ச்சி பண்ணி அதை எடுத்து அதை வாங்க ஆரம்பிங்க. அதாவது நீங்கள் ஐடியா கொடுங்க, சஜஷன் கொடுங்க, கொடுத்து இது வாங்கினா அது நல்லாயிருக்கும்னு சொல்லுங்க. ராஜா வச்சு நிச்சயமாக நீங்கள் சொல்றதை அவங்க கேட்பாங்க. சரி, அப்படி கேட்டு அவங்க செய்யும்போது, உங்ககிட்ட கேட்டு செய்யும்போது நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு விஷயமுமே நல்லதாகத்தான் அமையும். இது வரலும் போட்டு நான் சொன்னதெல்லாம் கேட்டு தாங்க டேமேஜ் ஆச்சு, இனிமே உங்களுக்கு வாழ்க்கையை மாறி விடுகிறது. எப்பயுமே இருக்கிற மாதிரி அதே மாதிரி வாழ்க்கை இருக்குன்னு அவசியம் கிடையாதுங்க. வாழ்க்கையில் இதுவரை நமக்கு ஏற்கனவே நடந்த விஷயங்கள் தான் வாழ்க்கையில் திரும்ப நடக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுவரை நடக்காத விஷயங்கள் இனிமேல் வாழ்க்கையில் நடக்காதுன்றதும் கிடையாது. புரிஞ்சுதுங்களா? அப்போ எது நடக்கணுமோ இனிமேல் அது நடக்க ஆரம்பிக்கும். எது நடந்ததோ முடிஞ்சு போச்சு. நடந்தது நன்றதாகவே இருக்கட்டும், நடக்கிறது நல்லதாகவே இருக்கட்டும், நடக்க போகிறது நல்லதாகவே இருக்கட்டும், இனிமேல் நீங்கள் வந்து அந்த பொறுப்போடு எழுந்திரிச்சு நின்று செய்ய போகிறீங்க. அந்த ஒரு பொறுப்பு இருக்கு பாருங்க, இதைத்தான் பொறுப்புன்னு சொல்கிறது. அந்த பொறுப்போடு செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. வாழ்க வளமுடன்.